இப்போ நம்ம திருப்பாற்கடல் வந்திருக்கோம். பிரசன்ன வெங்கடேச பெருமாள். இது பிரசன்ன வெங்கடேச பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள், திருப்பதி பாலாஜி அவங்களுடைய தரிசனத்தையும் பெருமாள் கொடுக்குறாரு. இந்த ஆலயத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கொண்ட ரங்கநாதர், அவர் தான் திருப்பாற்கடல் ரங்கநாதர். பாருங்க, இதுதான் ரங்கநாதர் ஆலயம். இதுதான் ரங்கநாதர் ஆலயத்தோட உள்தோற்றம். இந்த ஸ்தலம் வந்து நூற்றி ஏழாவது அபிமான ஸ்தலமாக தரிசனம் பண்ணுறாங்க. திருப்பாற்கடல் நில உலகில் பார்க்க முடியாத ரெண்டு ஸ்தலம், ஒன்று திருப்பாற்கடல், இன்னொன்று திருப்பரமபதம். அது ரெண்டுத்தையுடைய பேஸ் பண்ணி இந்த திருப்பாற்கடல், அதுக்கப்புறம் இந்த ஐயம்பேட்டைச்சேரி திவ்ய வைகுந்த பெருமாள், இந்த ரெண்டு ஆலயம் ஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. இதை நூற்றி எட்டில் இந்த ரெண்டு ஸ்தலங்களையும் சேர்த்து தரிசனம் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தலம் இது. வந்து இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா காவேரி பக்கத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த திருப்பாற்கடல். இந்த ரெண்டு ஸ்தலங்களுமே பார்த்தீங்கன்னா காவேரி பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. பரமபதநாதர் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டரில் இருக்கார் ஐயம்பேட்டைச்சேரி என்ற இடத்துல. இது வந்து திருப்பாற்கடல்ன்றது வந்து காவேரி பக்கம் ஜங்ஷன் வந்து ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தான். நீங்கள் காவேரி பக்கம் வந்துட்டீங்கனாலே இந்த ரெண்டு ஸ்தலங்களையும் தரிசனம் பண்ணலாம். இங்கே வந்து ரங்கநாதர் வந்து பரமபதநாதராக இங்கே தரிசனம் கொடுக்குறாரு. ரங்கநாதரை பரமநாதர் பரமபதநாதர் கோலத்தில் அலங்காரம் பண்ணி அவர் ஒரு தர்பாரில் இருக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அவர் சைடில் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய பத்து அவதாரங்களையும் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு படைப்பு இது.
ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நீங்களும் மானசீகமாக பரமபதநாதரை, அதாவது ரங்கநாத சுவாமியை இந்த பரமநாத பரமபதநாதர் குளத்தில் தரிசனம் பண்ணிக்கங்க. இந்த திருப்பாற்கடல் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, இந்த ஊரை சுற்றி இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் இங்கே வந்து தரிசனம் பண்ணுறாங்க. அதாவது இந்த பிரம்மோற்சவம் மாதிரி இங்கே ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஆனால் இந்த கூட்டம் எல்லாமே பார்த்திங்கன்னா மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது, ஒன்றும் நிற்கலை. நாங்கள் எல்லாமே வந்து மிஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் ரெண்டு சன்னதியும் தரிசனம் பண்ணிட்டோம். நான் ஒன்றும் வண்டி தான் கோவில்கிட்ட வராது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட நடந்து வந்து தான் தரிசனம் பண்ணணும். அதுதான் ஒரு சிரமம் கண்டி. மற்றபடி தரிசனம் பண்ணுறதுக்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுதே கண்டி க்யூ ஃபுல்லாக மூவ் ஆகிட்டே இருக்குது. அதனால் எல்லோரும் திருப்தியாக தரிசனம் பண்ணிட்டோம். நீங்களும் மானசீகமாக பெருமாளை தரிசனம் பண்ணிக்கிங்க.